ஒரு ஆண்னா வந்து அவன் தனிமையாக இருக்கணும். அது வந்து அவனுடைய ஆசை. ரொம்ப தனிமையை விரும்புவது வந்து ஆணின் ஆசை. வந்து கும்பலாகவும் இருக்க தோணும். ஆனால் எப்போவும் இந்த கும்பலாக இருக்கிறத விட ஒரு தனியாக இருக்கிறது ஆணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இந்த புகை பிடிக்கிறாங்கள்ல, போதை பழக்கங்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் பண்ணிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு தனியாக இருக்கிறது பிடிக்காது. சண்டை போடணும் அப்படிங்கிற ஆசை தான் வரும். ஆண் வந்து தனது மனதை எப்போதும் அமைதியாக வச்சுக்கணும். அதனால் அந்த அமைதி தனிமையில் இருக்கும்போது ஏற்படுகிற அந்த மன அமைதிக்கு இடையூறாக வெளியில் எந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் சந்திக்கக்கூடாது. அதுதான் ஒரு அளவுகோலாக வச்சுருப்பான். தனியாக இருக்கும்போது அமைதியாக இருக்க முடியுதா? தனியாக இருக்கும்போது ஏதாவது நினைவுகள் வந்து அவன் செய்த செயல்கள் வந்து அவனுக்கு வந்து நினைவுகளாக வந்து அவனது அமைதியை தனிமையை இடையூறு செய்கிறதா? அதை வந்து ஒரு ஆண் வந்து ஒரு அளவுகோலாக வச்சுப்பான். தனிமையாக என்னால் ஏன் இருக்க முடியல? நான் இன்றைக்கி செய்த அந்த சண்டை, அவர்கிட்ட போட்ட சண்டை, அவரிடம் நான் தவறாக நடந்து கொண்டேன், அதனால் அது வந்து எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக எனது மனதை உறுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது. ஏன்னா தனிமையில் இருக்கும்போது அவனுடைய மனசாட்சி அவனை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணும். அது வந்து ஆணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தனிமையில் இருக்கும்போது அமைதியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். தனிமையவே ரொம்ப ஜாலியான ஒரு விஷயமா அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் ஆண். தனிமையில் இன்பம் காண முடியுமா அப்படின்னா இன்பம் அது வந்து ஆண்கிட்ட கேட்டால் தெரியும். தனிமையில் இந்த அமைதி தான் இன்பம். தனிமையில் வந்து ஆண் அந்த மனதில் இருக்கிற அந்த அமைதி வந்து ஒரு அற்புதமான இன்பம். அதனால் தனிமையில் ஆண் வந்து ரொம்ப அமைதியாக இருப்பதை ரொம்ப விரும்புவான். தனிமையில் அமைதியாக இருக்க முடியலன்னா அதுக்கு என்ன காரணம்? உன்னால் தனிமையாக இருக்கும்போது உன்னால் அமைதியாக இருக்க முடியல, உன் மனசில் வந்து தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வருது, நீ செய்த செயல்கள்லாம் வந்து நீ செய்த தப்புகள்லாம் வந்து நிறைய குற்றம் செய்திருப்ப, அது வந்து நினைவுகளாக உன் மனசில் வரும். நீ செய்த சில குற்றங்கள் செய்திருப்ப, அது வந்து ஒரு அவமானகரமான நினைவுகளாக உன் மனசில் வரும். அது வந்து ஆணுக்கு ரொம்ப சித்திரவதையாக இருக்கும். தனிமையில் இருக்கும்போது அவன் மனசு ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது என்ன பண்ணணும் அப்படின்னா அவன் வந்து அவனோட வாழ்க்கையை வந்து ஒரு அமைதியாக வச்சுருந்தா தான், வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையை ஒரு அமைதியாக வச்சுருந்தா தான் அவனுக்கு வந்து தனிமையில் இருக்கும்போது அந்த அமைதியை அவனால் உணர முடியும். அதனால் வந்து எதற்காக அவன் பயப்படுவான் அப்படின்னா, ஏன் மற்றவன்ட்ட வந்து ஒரு அளவுக்கு மேலே ஒரு அதாவது நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள் என்பது ஒரு அளவுக்கு உள்ளே தான் இருக்கணும். அது அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அது தனிமையில் அமைதியின்மையை ஏற்படுத்திவிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. பெண்கள் எவ்வளவு தான் வந்து ஆண்களை விட ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் சரி, பிரச்சனைகளை விரும்பினால் கூட பெண்களுடைய இயல்பு வந்து பிரச்சனைகளை விரும்புகிற இயல்பு, அப்படி அமைதியின்மையை விரும்புகிற இயல்பு. ஆனால் அப்படி இருந்தால் கூட அது வந்து தனிமையில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சித்திரவதை, அந்த நினைவுகள் வந்து அவர்களுக்கு ஒரு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஏற்படுத்திடக்கூடாது.
அதுக்கும் ஒரு அளவு இருக்குது. பெண்கள் அமைதியின்மையை விரும்பினால் கூட, பிரச்சனைகளை விரும்பினால் கூட, அந்த பிரச்சனைகளும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும். உரிமையானவர்களிடம், தங்களுக்கு உரிமையானவர்களிடம், குடும்பத்திடம், நண்பர்களிடம், அல்லது வீட்டுக்காரங்கிட்ட ஒரு உரிமையோடு அந்த அவர்கள் ஏற்படுத்துகிற பிரச்சனைகள், அமைதியின்மை, அது வந்து அனைவராலும் விரும்பப்படவும் வேண்டும். தனிமையில் இருக்கும்போது அவர்கள் செய்த எந்த ஒரு செயலும் அவர்களை வந்து அமைதி இல்லாமல் ஒரு தனிமையை அனுபவிக்க விடாமல் செய்துவிடக்கூடாது என்பதுதான் ஒரு அளவுகோல். ஆண்களோ பெண்களோ வந்து யார்கிட்டையாவது தப்பாக உரையாடும் போது ஒரு ஆர்வம் மிகுதியில் ஏதாவது தவறுதலாக ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க. அது அவங்க மனசு, நம்ம பேசின வார்த்தை அவங்க மனசை புண்படுத்துமோ அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அது எப்போ உணர்வாங்கன்னா தனிமையில் இருக்கும்போது தான் உணர்வாங்க. தனிமையில் இருக்கும்போது அந்த நம்ம பேசினது அவங்க தப்பு வந்து அவங்க மனசை சுட்டி காட்டும். நீ வந்து அந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடாது. அதாவது சண்டை போடலைன்னா கூட, சண்டை போட்டால் தான் மனசு புண்படுங்கிறது கிடையாது. சகஜமாக பேசும்போது கூட நம்ம நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க. வார்த்தையை வந்து தவறுதலாக அவங்க மனசு புண்படுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுவீங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அது வந்து உங்களுக்கு உறுத்தும். அப்போ நீங்கள் உங்களை சுய விமர்சனம் பண்ணி நீங்கள் தனிமையில் இருக்கும்போது தான் அது உங்களை வந்து உங்கள் தப்பான வார்த்தைங்கிறது உங்களை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணும். ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமே, அவங்க மனசு புண்பட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை வந்து இனிமேல் செய்யக்கூடாது, அந்த தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவெடுத்து அதன் பிறகு வருகிற அனுபவங்களில் அது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டீங்க. ஆக தனிமை என்பது உங்களை வந்து அந்த அளவுக்கு ஒரு அற்புதமானவர்களாக மாற்றும். அதனால தான் ஒரு வீட்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிமை இருக்கணும். கும்பலாக படுத்து தூங்கக்கூடாது. கும்பலாகவே எப்போதுமே இருக்கக்கூடாது. தனிமை ஒரு கண்டிப்பாக தனிமைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. 50% தனிமைக்கு முக்கியத்துவம். நீங்கள் தூங்கும்போது நீங்கள் தனிமையாக தான் தூங்கணும். உங்களுக்குன்னு தனியாக ஒரு வீடு, ஒரு அறை இருக்கும், ஒரு வீடு இருக்கணும். உங்களுக்கு ஒரு குடும்பம்னா ஒரு 4 வீடு தனியாக, ஒரு 4 பேர் இருக்காங்க ஒரு குடும்பத்துலனா 4 வீடு இருக்கணும். அப்போ தான் அதில் அந்த ஒவ்வொரு வீட்லேயும் தனித்தனியாக இருப்பாங்க. அப்புறம் வெளியில் வந்து பேசிப்பாங்க. ஒரு குடும்பம்னா ஒரு வளாகத்திற்குள் ஒரு 4 வீடு இருக்கும். 4 பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில், குடும்பம் என்பது ஒரு வளாகத்திற்குள் இருக்க வேண்டும். அந்த 4 பேருக்கும் தனித்தனியாக ஒரு வீடு இருக்க வேண்டும். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தனியாக இருக்கிறாங்க, தூங்கும்போது தனியாக இருக்காங்க, எப்போவாவது ஓய்வு எடுக்கும்போது தனியாக இருக்கிறாங்க. அப்போ வீட்டுக்கு வெளியில் வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிறாங்க. ஆக வந்து அவர் 50% தனிமை, 50% தான் மற்றவங்ககிட்ட பேசுகிறது உறவு முறை என்பது. அப்போ 50% நீங்கள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையெல்லாம் வந்து அங்கெல்லாம் வந்து மின்சாரம் கிடையாது, மின் விளக்கு கிடையாது. அப்போ 7 மணிக்கு போய் தூங்கிடுவீங்க நைட்டு. அப்புறம் மறுநாள் காலைல 5 மணிக்கு தான். இப்படியே ஒரு 10-12 மணி நேரம் நீங்கள் தனிமையில் தான் இருக்கீங்க. அப்போது வாழ்க்கையில் தனிமை 50%, மற்றவங்களோட பேசுகிறது, உறவுமுறை ஏற்படுத்தி கொள்வது ஒரு 50%. அந்த அளவுக்கு தனிமைக்கு ஒரு முக்கிய. தனிமையில் வந்து நம்ம கும்பலாக மற்றவங்ககிட்ட பேசும்போது நம்ம என்ன தப்பான வார்த்தை பேசியிருப்போம், தப்பாக நடந்திருப்போம், அது நம்ம குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். எப்படின்னாக்கா அது தனிமையில் இருக்கும்போது தான். ஆக தனிமையில் இருக்கும்போது தான் நாம் நமது தவறுகளை சரி செய்து கொள்ள முடியும். தனிமை என்பது ரொம்ப கட்டாயம். அப்போ தான் மக்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். இந்த கும்பலாக வறுமையின் காரணமாக சின்ன வீட்டில் இருப்பாங்க, ஏழ்மையின் காரணமாக அவங்களுக்கு வீடு இருக்காது, குடிசை வீடோ இல்லை ஒரு சிறிய வீடு, வாடகை வீடு அப்படி இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா தனித்தனி அறையெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கும்பலாக இருப்பாங்க. கும்பலாக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு தனிமையினாலே என்னென்னு தெரியாத அளவுக்கு அவங்க தவறுகளை திருத்திக் கொள்ளவே முடியாது. தனியாக இருந்தால் தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும். ஆனால் கும்பலாக இருக்காங்கன்னு வைங்க, அப்போ அவங்களால அவங்க தவறுகளை திருத்திக்க முடியாது. நிறைய பேசுவாங்க, தவறான வார்த்தைகளை பேசுவாங்க. அதெல்லாம் திருத்திக்கணுன்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு தனிமை என்பது தேவை. அப்போ ஒரு குடும்பம்னாக்கா ஒவ்வொருத்தரும் அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனியாக ஒரு அறை வேணும் அல்லது வீடு வேணும். அப்போ தான் அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்தி கொண்டு சுய விமர்சனம் செய்து தங்களை வந்து மேம்படுத்தி கொள்ள முடியும். நல்ல பண்பு எப்போ உருவாகும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறை இருக்க வேண்டும் அல்லது தனித்தனி வீடு இருக்கணும். அப்போ தான் நல்ல பண்பு என்பது உருவாகும். இது வந்து ஆண் பெண் இருவருக்குமே வந்து அதில் வந்து தனிமை என்பது ஆண் பெண் இருவருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தனிமையில் இன்பம் காணுவதில் வந்து ஆண்களோடு பெண்கள் போட்டி போட முடியாது. அந்த அளவுக்கு தனிமையில் இன்பம் காணுகிற இயல்பு ஆணுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்களுக்கு தனிமை என்பது பிடிக்காது. ஆனால் தனிமையில் இருந்து தான் ஆகணும். இப்போ ஆண்களுக்கு மற்றவங்ககிட்ட பேசுகிறதுல விட தனிமையாக இருக்கிறது தான் பிடிக்கும். அதுக்காக மற்றவங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாதுல்ல. அதே மாதிரி பேசுகிறத கூட அவன் கடமைக்காக பண்ணுவான். அவனுக்கு தனிமை தான் ரொம்ப பிடிக்கும், பேசாமல் இருப்பது தான் ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் பெண்களுக்கு பேசுவது தான் ரொம்ப பிடிக்கும், தனிமை என்பது பிடிக்காது. அதுக்காக தனிமையாக இருக்கிற அனுபவம் பெண்களுக்கு கிடைக்காம போயிடக்கூடாது. கண்டிப்பாக தனிமையில் இருக்கணும். அதாவது தூங்கும்போது தனியாக தூங்கணும், ஒன்றா கும்பலாக தூங்கக்கூடாது. ஓய்வு எடுக்கணும், ஏதாவது தனியாக இருக்கணும் அப்படிங்கிற வழக்கம் பெண்களுக்கும் வேணும். அது மாதிரி ஆண்களுக்கும் தனியாக இருக்கிற வழக்கம் இருக்கணும். அது மாதிரி பேசுவதற்காக மற்றவங்கள நம்ம வந்து பேசுவோம், சந்திப்போம். அது வந்து ஒரு 50% என்றால் தனியாக நம்ம ஒன்றா கூடி உறவுமுறை என்பது நீங்கள் விளையாடணும், பேசணும், பாடணும், ஆடணும், பாடணும், இப்போல்லாம் ஒன்றா கூடி தான் நீங்கள் பேசுவீங்க, ஒன்றா கூடுறோம். அப்புறம் தனிமையாக இருக்கிறது ஒரு 50%. ஓய்வு எடுக்கிறதுக்காக, தூங்குவதற்காக நம்ம தனியாக போய் தான் அப்போ நம்ம சிந்திப்போம், ஏதாவது யோசிப்போம். நம்முடைய தவறுகள், ஏதாவது பேசிய வார்த்தைகள் எல்லாம் தவறாக இருக்குது, அதை திருத்திக்கிற அந்த இது வந்து எப்போ கிடைக்கும்னா தனிமையாக இருக்கும்போது தான். அது வந்து ஒரு ஆண் வந்து தனியாக இருக்கிறத விரும்பினாலும் மற்றவங்ககிட்ட பேசி தான் ஆகணும். அது மாதிரி ஒரு பெண் வந்து தனியாக இருப்பதை விரும்பவில்லை என்றாலும் அவள் தனியாக இருந்து தான் ஆக வேண்டும், ஒரு 50%. அப்போது இது வந்து நீ வந்து பெண்கள் வந்து தனியாக இருக்கிறத விரும்பலைனாலும் அவங்க தனியாக இருந்தால் அவங்க ஆண்கள் வந்து பிறரிடம் பேசுவதை விரும்பவில்லை என்றால் கூட பிறரிடம் பேசித்தான் ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. வாழ்க்கை முறை அப்படி தான் இருக்கிறது, மனித வாழ்க்கை முறை. அதனால் எதுலேருந்தும் தனிமையிலேருந்தும் யாரும் தப்பிக்க முடியாது, மற்றவரிடம் பேசாமலும் யாரும் வாழ்ந்து விட முடியாது, ஆண்கள் பெண்கள் இருவரும். அதனால் இதில் வந்து நீங்கள் புகைப்பிடிக்கிற வழக்கம், அதாவது போதை மருந்துகள் கலந்த புகைப்பிடிக்கின்ற பொருட்கள். புகைப்பிடிப்பது வந்து மூலிகை சிகரெட்லாம் இருக்குது, அது வந்து புகைப்பிடிச்சா தப்பு கிடையாது. ஆனால் வந்து போதைப் பொருட்கள் கலந்த நிக்கோட்டின், புகையிலை இதெல்லாம் கலந்த புகைப்பிடிக்கிற சிகரெட்டுகள்லாம் இருக்குது. அதை பிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு போதை, அதாவது அது மட்டும் கிடையாது, ஹான்ஸு போடுறது, அப்புறம் வந்து கூலிப்ஸு, அப்புறம் கஞ்சா, இந்த மாதிரி போதை அபின், இந்த மாதிரி போதை மருந்துகளை பயன்படுத்தினாக்கா உங்களுக்கு அப்படி பயன்படுத்துகிற ஆண்களுக்கு வந்து தனிமை என்பது பிடிக்காது. அவனுக்கு கும்பலாக இருக்கணும், சண்டை போடணும், மற்றவங்கள்ட்ட வம்பிழுக்கணும், பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பான். அவனிடம் இருக்கிற ஆண்மை தன்மை, ஆண்மைன்னா என்ன, அவன் தனிமையை விரும்பணும், அவன் தான் ஆண்மை. ஆணின் தன்மை தான் ஆண் என்கிற அந்த பண்பின் தன்மை, ஆணின் தன்மை தான் ஆண்மை. அவனுக்கு வந்து தனிமையை விரும்பணும் அவன்.
அது வந்து ஒரு அப்போது வந்து அவன் வந்து ஒரு கஞ்சா இல்லை கஞ்சா அடிக்கிறது, மது அருந்துவது அல்லது புகைப்பிடிப்பது, இந்த மாதிரி செயல்களை செய்யும்போது அவனுக்கு தனிமை என்பது பிடிக்காது. யார்கிட்டயா வம்பிழுக்கணும், பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பான். பயந்துருவான். தனிமையில் இருக்க அவனுக்கு பயமாக இருக்கும். அதனால் எப்பவும் கும்பலாகவே இருப்பான். ஒரு பயத்தின் காரணம், வன்முறை பயம்தான் கும்பலாக இருக்கிற காரணம். ஆண்கள் ஏன் கும்பலாகவே இருக்க விரும்புகிறான், அவன் ஏன் தனியாக விரும்பப்பட மாட்டேன்? அப்படி யாராவது இருக்கிறாங்களா? இல்லை அவன் தனியாகவே அவனுக்கு இருக்க பிடிக்கல, அவனுக்கு எப்பவும் கும்பலாக 4 பேரோட தான் இருக்கணும் அப்படின்னா அது ஒரு வன்முறை பயம். அவன் ஏன்னா அவன் வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருப்பான், நிறைய பேர்ட்ட சண்டை போடுவான், நிறைய வார்த்தைகளை தப்பாக பேசுவான். அப்போ அவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும் அல்லது பயம் இருக்கும். அதனால் கும்பலாக இருப்பதன் மூலம் அவனுக்கு ஒரு தற்காலிக ஆறுதல் கிடைக்குது. அவனால் தனியாக இருக்க முடியாது. தனியாக இருந்தாக்கா அவன் மனசாட்சி அவனை வந்து தனியாக இருக்கும்போது சொல்லி காட்டும், நீ இந்த மாதிரிலாம் பேசின, இந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அவனை சித்திரவதை பண்ணுவான். அதுக்கு பயந்துக்கிட்டு அவன் எப்பவும் கும்பலாகவே இருப்பான். பெண்கள் வந்து எந்தவித பிரச்சனையிலையும் ஈடுபடுறது கிடையாது. எந்தவித அமைதியாகவே இருந்துட்டு போகிறாங்க. அதான் நமக்கு இப்போ சேஃபு. இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து பிரச்சனைக்குரிய வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்கிறார்கள். அமைதியை விரும்புகிறார்கள். நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போவோம். இப்படி ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்க, தனிமைக்கு அடிமையாயிடுறாங்க. அவங்க பிரச்சனைகளை அவர்கள் விரும்புவதில்லை, பிரச்சனைகளை வெறுக்கிறார்கள். பிரச்சனையை நோக்கி போகிறதே ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கும்பலாக இருப்பதை விரும்புவதில்லை. பெண்கள் தனிமையாக இருக்காங்க. அந்த மாதிரி தனிமையில் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால் பெண்கள் என்ன பண்ணணும், கும்பலாக இருக்கணும், 4 பேரோட பேசணும், பழகணும், சுதந்திரமாக வாழணும், அப்போ நிறைய பிரச்சனைகளை உருவாக்கணும். அப்போ தான் பெண்கள் வந்து அவர்களுடைய இயல்பை உணர்வார்கள். பெண்கள்னால் யார், அவங்கள்ட்ட இருக்கிற தைரியம் வெளியே வரும். பெண்கள் வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் பயந்து போய் தனியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்களுக்கு தங்களை பற்றி அவங்கள பற்றியே ஒரு கோழைத்தனம் வந்து, நம்ம வந்து ஒரு கோழை போலுக்க, நம்மளாம் ஒரு பயந்தாங்குழி போலுக்க, பெண்ணாலே ஒரு பயந்தாங்குழி போலுக்க, அதனால தான் வந்து தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் பெண்ணுக்கு வந்துடும். அதனால் பெண் வந்து தன்னை ஒரு தைரியமானவளாக உணர வேண்டும் என்றால் சுதந்திரமாக வாழ வேண்டும், பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும், பல பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும், ஒரு அமைதியின்மையை உருவாக்க வேண்டும், அமைதியின்மையை எதிர்கொள்ள வேண்டும், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். அதன் மூலம் அவள் தன்னை வலிமையானவளாக ஆக்கிக்கொள்ள முடியும். அதனால் போதைப் பொருள், அது மாதிரி சிகரெட் பிடிக்கிறவங்க, மது அருந்துகிறவங்க, போதை பழக்கம் உள்ளவங்க அவங்க தனிமையாக இருக்க பயப்படுவாங்க. அவங்க எப்பவும் கும்பலாகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது யார்ட்டையா வம்பிழுக்கணும், பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். பிரச்சனை பண்ணியாச்சுனாக்கா அப்புறம் பயமும் வந்துடும். ஏன்னா இவங்க எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் பிரச்சனை பண்ணுவாங்க, தப்பாக பேசி வைப்பாங்க. அதனால் எப்போவும் ஒரு பயமாக இருக்கும் அவங்களுக்கு, ஆபத்து எப்போவும் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்போவுமே தனியாக இருக்க பயப்படுவாங்க. கும்பலாக இருப்போம், அதான் நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரியான உணர்வு வந்துடும்.